ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 8/5/1969. அவ்யக்த பாப்தாதா மதுபன். மனம், சொல், செயலை சீர் செய்வதற்கான யுக்தி. இன்று தந்தை முக்கியமாக ஒரு விசேஷ காரியத்துக்காக வந்திருக்கின்றார். இங்கு அமர்ந்திருக்கும் அனைவரும் தன்னை நிச்சய புத்தி உடையவர் என புரிந்துள்ளீர்களா? வரிசை கிரமம் இருக்கின்றது. வரிசை கிரமமாக இருந்தாலும் நிச்சய புத்தி உடையவராக இருக்கின்றீர்களா? நிச்சய புத்தி உடையவர் என்ற பட்டம் கொடுக்கலாமா? நம்பிக்கையில் வரிசை கிரமம் உள்ளதா அல்லது முயற்சியில் வரிசை கிரமம் உள்ளதா? நம்பிக்கையில் ஒருபொழுதும் சதவிகிதம் இருக்காது. நம்பிக்கையில் வரிசை கிரமமும் இருப்பது கிடையாது. முயற்சியின் நிலையின் எண் இருக்க முடியும். நிச்சய புத்தியில் எண் இருக்காது. இருந்தால் ஒன்று நிச்சயம் இருக்கும் அல்லது சந்தேகம் இருக்கும். மனதிலோ வார்த்தையிலோ அல்லது செயலிலோ ஒருவேளை கொஞ்சம் சந்தேகம் வந்தாலும், மனதினுடைய ஒரு எண்ணம் சந்தேகமானதாக இருக்கிறது என்றாலும் சந்தேக புத்தி உடையவர் என்றே சொல்ல முடியும். அத்தகைய நிச்சய புத்தி உடையவராக அனைவரும் இருக்கின்றீர்களா? நிச்சய புத்தியை எவ்வாறு அறிய முடியும்? அறிவதற்காக ஏதேனும் முக்கிய விஷயம் உள்ளதா? உங்கள் எதிரில் புதியவர் எவரேனும் வந்தால் அவரது சரித்திரம் பற்றி நீங்கள் அறிந்திருக்கவில்லை எனில் அவரை எவ்வாறு கண்டறிய முடியும்? எந்த அதிர்வலைகள் வந்தால் அவர்களை அறிய முடியும்? இப்பொழுது இந்த பயிற்சி செய்ய வேண்டும். ஏனெனில் தற்பொழுது பிரஜைகள் அதிகரித்து கொண்டிருக்கின்றனர். ஆகையால் பிரஜைகள் மற்றும் அருகாமையில் உள்ளவர்களை கண்டறிவதற்காக கண்டறியும் பயிற்சி மிகவும் தேவையாக உள்ளது. முக்கியமான விஷயம் என்னவென்றால் அவர்களுடைய கண்கள் மூலம் அத்தகைய அனுபவம் ஏற்படும். எவ்வாறு ஒரு இலக்கை நோக்கி ஒருவருக்கு விசேஷ கவனம் இருக்கிறது எனில் அவரது கண்கள் எவ்வாறு இருக்கும்? அம்பு எய்யக்கூடியவர்கள் அல்லது இலக்கை குறிப்பார்த்து தாக்கக்கூடிய இராணுவத்தினர் முழுமையாக இலக்கை குறிப்பார்ப்பார்கள். அவர்களுடைய கண்கள், அவர்களுடைய விருத்தி அந்த சமயம் ஒரே இலக்கை நோக்கி மட்டுமே இருக்கும். அவ்வாறே உறுதியான நிச்சய புத்தி உடையவர்களுடைய முகத்தின் மூலம் அவர் இலக்கை நோக்கி கவனம் செலுத்துபவர் என்ற உணர்வு ஏற்படும்.
ஒரு இலக்கை பாருங்கள், அதாவது புள்ளியை பாருங்கள் என்ற முக்கியமான போதனை உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. புள்ளியை பார்ப்பது கூட இலக்கை பார்ப்பதாகும். எனவே நிச்சய புத்தி உடையவர்களுடைய அடையாளம் என்னவாக இருக்கும்? முழுமையான குறிக்கோள் இருக்கும். இலக்கு கொஞ்சம் தவறினாலும் பிறகு தோல்வி ஏற்பட்டுவிடும். நிச்சய புத்தி உடையவர்கள் கண்கள் மூலம் பார்த்து கொண்டிருந்தாலும் வேறு எதையோ பார்த்து கொண்டிருப்பதாக உணர்வு ஏற்படும். அதுவே அவர்களுடைய வார்த்தையாகவும் வெளிப்படும். இதுதான் நிச்சய புத்தி உடையவர்களுடைய அடையாளமாகும். குறிக்கோளை நோக்கி இருக்கும் நிலையானது போதை அளிக்கக்கூடியது. நிச்சய புத்தி உடையவர்களை அவர்களுடைய குறிக்கோளை வைத்து மற்றும் போதை நிறைந்த ஸ்திதியை வைத்து கண்டறிய முடியும். இந்த பயிற்சியை இப்பொழுது செய்யுங்கள். பிறகுதான் கண்டறிந்தது சரியாக உள்ளதா அல்லது இல்லையா என்று தீர்மானம் செய்யுங்கள். பிறகு இந்த பயிற்சி செய்து செய்து கண்டறிதல் யதார்த்தமாகிவிடும். திருஷ்டியில் சிருஷ்டி என்று சொல்லப்படுகிறது இல்லையா? நீங்கள் அவர்களுடைய திருஷ்டி மூலம் அவர்களுடைய முழுமையான சிருஷ்டியை அறிய முடியும். மனம், சொல், செயல் ஆகிய மூன்றையும் சரி செய்வதற்காக மூன்று வார்த்தைகளை மட்டும் நினைவில் கொள்ள வேண்டும். அந்த மூன்று வார்த்தைகள் எவை? அந்த மூன்று வார்த்தைகள் தினந்தோறும் முரளியில் கூட வருகின்றன. அவை மனதிற்காக நிராகாரி, வார்த்தைகளுக்காக நிர் அகங்காரி, கர்மத்திற்காக நிர்விகாரி என்பதாகும். தேவதைகளுடைய வார்த்தை மற்றும் செயலுக்கான சான்று இவைதான் இல்லையா? ஆகையினால் நிராகாரி, நிர் அகங்காரி, நிர்விகாரி ஆகிய இந்த மூன்று விஷயங்கள் ஒருவேளை நினைவில் இருந்தது அப்படின்னா மனம், வார்த்தை, செயல் ஆகிய மூன்றுமே மிக சிறந்ததாக இருக்கும். எவ்வளோ நிராகாரி நிலையில் இருப்பீர்களோ அவ்வளவே நிர் அகங்காரி மற்றும் நிர்விகாரியாகவும் இருப்பீர்கள். விகாரத்தினுடைய எந்த துர்நாற்றமும் இருக்காது. இதுவே முக்கியமான முயற்சியாகும். இந்த மூன்று விஷயங்களை நினைவில் வைப்பதால் என்னவாக ஆவீர்கள்? திரிகால தரிசியாகவும் ஆகிவிடுவீர்கள். மேலும் எதிர்காலத்தில் விஸ்வத்தின் எஜமானராகவும் ஆகிவிடுவீர்கள். இப்பொழுது திரிலோகநாதன் மற்றும் திரிகால தரிசி ஆவீர்கள். திரிலோகநாதன் என்பதனுடைய அர்த்தம் புரிய வைக்கப்பட்டிருக்கிறது. யார் மூன்று லோகங்களின் ஞானத்தை நினைவு செய்கின்றாரோ அவரே திரிலோகநாதன் என்று அழைக்கப்படுகின்றனர். ஏனெனில் தந்தையுடன் இணைந்து குழந்தைகளாகிய நீங்கள் அனைவரும் இருக்கின்றீர்கள். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.